வணக்க மக்களை, சட்டமன்றம் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். 2026க்கான மெகா பிளான் இதுதானா? எடப்பாடி போட்ட ஸ்கெட்ச் என்ன? வரப்போகும் ரகசிய டீம் என்ன? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தலானது இன்னும் 2 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் ஆளும் கட்சியான திமுக அரசு மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளை தொடங்கி கொண்டிருக்கிறதாம். அதனைத் தொடர்ந்துதான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியும் கூட தனது கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில்தான் பாஜகவுடன் கூட்டணி அமைத்த சூழல்தான் அதற்கான வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறதாம். அந்த வகையில்தான் அதாவது எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தேர்தல் பணிகளில் ஒரு அதிரடியான களம் இறக்கியுள்ளாராம். இதற்காக கூற அவர் பிரம்மாண்டமான சில சர்வேகளை எடுக்க முடிவு செய்துள்ளார் என்று கூறப்படுகிறதாம். வழக்கமான கட்சி நிர்வாகிகளின் தகவலை மட்டுமே நம்பியிருக்காமல் டெல்லியில் முக்கிய அரசியல் தொடர்பு வட்டாரங்கள், சில முன்னணி தனியார் ஆய்வு நிறுவனங்களும் உதவியுடன் தமிழ்நாடு தழுவிய ஒரு பிரம்மாண்டமான கிரைம்வுட் சர்வே ஒன்றை எடுக்க அவர் தொடங்கிவிட்டாராம். அதிமுகவின் பலமே அதன் அடிமட்ட தொண்டர்கள்தான் என்றாலும் உட்கட்சி பூசல்கள் மற்றும் பாரபட்சமான தகவல்களை தவிர்க்க இபிஎஸ் அவர்கள் இந்த தந்திரத்தை கையில் எடுத்துள்ளார் என்று கூறுகிறதாம். இந்த ரகசிய சர்வே என்பது நோக்கம் 3 முக்கிய புள்ளிகளை சுற்றியே அமைகிறது. மக்களின் மனநிலை, திமுக அரசின் நலத்திட்டங்கள், அதாவது மகளிர் உரிமைத்தொகை போன்ற சமீபத்தில் அறிவிப்புகள் மீது மக்களின் உண்மையான கருத்து என்ன, ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி எந்தெந்த பகுதியில் அதிகம் உள்ளது என்று சர்வே முடிவுகள் தெளிப்படுத்துகிறதா. அதாவது தொகுதியில் செல்வாக்கு, மக்களின் நற்பெயர் கொண்ட விண்ணலைப்படி அதிகமுள்ள வேட்பாளர் யார், ஏற்கனவே உள்ள முன்னாள் அமைச்சர் மற்றும் எம்எல்ஏவின் தற்போதைய ரேட்டிங் என்ன போன்ற தகவல் எல்லாம் இந்த ரகசிய சர்வே மூலம் கண்டிப்பாக எடப்பாடியாருக்கு அறிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறதாம். இந்த கூட்டணி அதாவது பாமக மற்றும் பாஜக மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகளுடன் கூட்டணி அமைந்தால் அது செல்வாக்கு சதவீதத்தை எப்படி மாறும், குறிப்பாக நடிகர் விஜயன் தமிழக வெற்றிக் கழகம் எந்தெந்த மாவட்டங்களில் அதிமுகவின் வாக்குகள் எல்லாம் பறிக்க அதிக வாய்ப்பிருப்புகள் என்று கூற பரிதம் பெறப்படுகிறான். இந்த வகையில் தான் இந்த சர்வே முடிவுகள் என்பது கண்டிப்பாக ஒரு ரகசிய சர்வே மூலம் இதன் அடிப்படையில் தான் மக்களின் மனநிலை பொறுத்து கண்டிப்பாக வருகின்ற தேர்தல் எவ்வாறு அமையப்போகும் என்ற அடிப்படையில் தான் எடப்பாடி அவர்கள் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி தேசிய அளவில் தேர்தல்களை கையாண்டு அனுபவம் பெற்ற டெல்லி நிறுவனங்களின் உதவியோடு அதிமுக ஒரு நவீன டிஜிட்டல் வார் ரூம் ஒன்றை அமைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறதா. இதற்காக ஒரு பிரம்மாண்டமான சர்வே எடுக்க முடிவு செய்துள்ளாராம். அதன் அடிப்படையில் தான் புதிய முகங்களுக்கு வாய்ப்பு, வாரிசு அரசுகள் அல்லது செல்வாக்கு என்பதை தாண்டி தரவுகள் யாரை சாதகமாக காட்டுகிறது என்பதுதான் கூறப்படுகிறதாம். இந்த வகையில் தான் தமிழக அரசிலே தற்போது உருவாகிய மும்முனை போட்டி சூழலில் அதிமுகவிற்கு ஒரு பெரும் சவாலாக மாறியுள்ளது. முக்கியமாக விஜய் தொடர்பான இதில் கேள்வி எழுப்ப உள்ளாராம். விஜய்க்கு எவ்வளவு ஆதரவு உள்ளது, அதன் மூலம் அதிமுகவிற்கு எப்படியெல்லாம் சிக்கல் ஏற்படும் என்று இந்த சர்வேயில் கண்டுபிடிக்க உள்ளதாக கூறப்படுகிறதாம். இந்நிலையில்தான் எடப்பாடி போட்ட இந்த ஒரு மாஸ்டர் பிளான் என்பது தமிழக அரசியல் வட்டாரத்திலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பிக் கொண்டிருக்கிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.